இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Bigg Boss season seven அதுல வந்த கண்டஸ்டன்ட்டுங்களுடைய அப்டேட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய கண்டஸ்டன்ட்டுங்களோட அப்டேட்ஸ் இருக்கு. பட் அதுல முக்கியமா அர்ச்சனாவுடைய அப்டேட்ஸ் பத்தி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்ப பாத்தீங்கன்னா Archana என்னடா அது இவ்வளவு தூரம் எல்லாருமே ஒரு fans meet வச்சுட்டாங்க, எல்லாருமே அவங்கவுங்க கடமையில முடிச்சுட்டாங்க, ஏன் Archana ஒரு வின்னரான Archana வந்து இது வரைக்கும் ஒரு ஃபேன் மீட் வைக்கவே இல்லையே, ஏன் வெளியிலே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து வெளியிலேயே காணோம், ஃபேன்ஸை மீட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டுலாம், எங்கேயுமே போகவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நேரத்துல தான் கிறிசன்ட் காலேஜுக்கு போயிட்டு இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிரூபிச்சாங்க, நாங்க வெளியில வந்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஏதோ ஒண்ணு இருக்கு, அவங்களால வந்து கனெக்ட் பண்ண முடியல யாரையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்றது ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது மக்களுக்கு. அது வந்து இப்ப ரீசெண்டா அவங்க வந்து ஃபேன் மீட்ஸ் வச்சிருந்தாங்க. அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப எப்படின்னா அப்படி இப்படின்ட்டுலாம் இல்ல, ஒரு வெள்ளித்திரை நடிகைகளை கொண்டாடுவாங்க பாத்தீங்களா, அந்த அளவுக்கு ஒரு கொண்டாட்டம், ரொம்ப சந்தோஷமா அவங்களுக்கு வந்து மாலை மரியாதைலாம் பண்ணி கிரீடம் வச்சு கா நல்ல பூவெல்லாம் தூவி அந்த வரவேற்புன்றது வந்து அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்கா இருந்தது. அது வந்து டிசர்வ் தான், அவங்க அதுக்கான டிசர்விங் பர்சன் தான். ஸோ அந்த வரவேற்பு தேவைதான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறமா வந்து ஃபேன்ஸ் எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க, அதுக்கு அவங்களும் பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா கூட வந்திருந்தாங்க. அவரு ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, மேரேஜ் பத்தி மட்டும் என்கிட்ட கேட்டுடாதீங்க, Archana மேரேஜ் பத்தி மட்டும் என்கிட்ட கேட்டுடாதீங்க, வேற ஏதாவது கேட்கறதுன்னா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கே வந்து Archana ஒரே ஷாக்கிங், எங்க அப்பா இப்படியெல்லாம் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஹ் நல்லா இருந்தது. கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, ஃபேன்ஸ் எல்லாம் கொஸ்டின் கேட்டாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா அந்த சுகர் மேட்டரை கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன ஒரு சர்க்கரைக்கு போயிட்டு இவ்வளவு சண்டை போடுவீங்களா அப்படின்ட்டு கேட்டப்ப அப்ப அவங்க சொல்றாங்க, ஆஹ் சர்க்கரையோட சண்டை என்னன்ட்டு உங்களுக்கு ஞாபகம் வரலையா, உங்களுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஏன்னா ஆல்ரெடி விசித்ரா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா யாருடைய சுகரையோ திருடி போட்டு சாப்பிட்டுருவாங்க. சாப்பிட்டுட்டு அதை தினேஷ் பார்த்துட்டே இருப்பாரு. பார்த்துட்டு இவர் என்ன பண்ணுவாரு, அவங்க சுகர் இல்லை, ஒருத்தருடைய சுகர் இல்லை, அதனால நான் டீ போடலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அதை கரப்பாம்பூச்சி விழுந்துருச்சு, அதனால நான் கீழே கொட்டிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க டீ போட்டு சாப்பிட்டதை தினேஷ் பார்த்து சொல்லுவாரு, இல்ல அவங்க சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படியே இதுதானே உணவுப் பொருள் தானே, சரி சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருந்திருக்கலாம் சுமூகமா. கண்டென்ட் கிரியேட் பண்ணணும்ல, அதுக்காக வந்து இல்ல அவங்க தான் எடுத்தாங்க, அவங்க தான் எடுத்து போட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தினேஷும் ரொம்ப பிடிவாதமா நின்னாரு. சரி ஓகே, யாரோ சாப்பிட்டுட்டாங்கப்பா, அவங்களுக்கு டயர்டோ, அவங்க எல்லா வேலையும் காலையிலே எழுந்தாங்க, பாத்திரத்தை கழுவுனாங்க, ஒரே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு யாருக்கு யாருடைய கப்லயோ சுகர் இருந்திருக்கு, அவங்க போட்டு குடிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஒரு ஆளுக்கு சுகர் இல்லை, அது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு அது ஒரு பெரிய இஷ்யூவாகவே கொண்டு போயிட்டாங்க. சுகர் வந்து இல்லை, கரப்பாம்பூச்சி விழுந்துச்சு நான் கொட்டிட்டேன்னு இவங்க சொன்னாங்க. ஆனா அவர் இல்லை, அவங்க தான் போட்டு குடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்களே ஆமா நான் தான் போட்டு குடிச்சேன் இப்ப என்ன அப்படின்ட்டு கூட போயிருந்திருக்கலாம். அவங்க ஒரு பிடிவாதமா அதை ஒத்துக்காம தள்ளிட்டே போயிட்டு இருந்தாங்க. அதை வந்து இந்த இடத்துல ஞாபகம் பண்றாங்க அவங்க. இந்த மாதிரி சுகர் மேட்டரை பத்தி அவ்வளோ அசால்ட்டெல்லாம் விட்டுட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் எல்லாம் கேள்வி கேட்டாங்க. மேரேஜ் பத்தி கேட்கும்போது அதை சொல்லிட்டாங்க, இப்போதைக்கு மேரேஜ் பண்ற ஐடியா இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து fans meet ஐ வந்து அவ்வளோ சீக்கிரம் வைக்கல, ஏன்னா எல்லாருமே மோஸ்ட்லி வச்சுட்டாங்க, பட் இவங்க மட்டும் ஏன் லேட்டாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸை சொல்றாங்க. நான் வந்து அவங்க எங்கேயோ போயிட்டு வரும்போது என்ன பண்றாங்கன்னா இந்த காரையே எடுக்க விடாத அப்படியே ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற மாதிரி பண்றாங்களாம் வந்துட்டு. அது மட்டும் இல்லாத ஒரு பின்னாடியிலேருந்து ஒரு பாட்டில தூக்கி அடிச்சிருக்கிறாங்க அவங்க மேல. அது எப்படி இன்ஜூர் ஆச்சா என்ன அதெல்லாம் அந்த அளவுக்கு சொல்லலை. பட் மனசளவுல வந்து ஒரு இத பய உணர்வு வந்து வந்திருக்கு. அதனால வெளியில வரவே அவங்க வந்து ரொம்ப தயக்கத்தோட இருந்ததா அவங்க வந்து சொல்றாங்க. இது வந்து எல்லாமே சொல்றாங்க என்ன பொய்யா இருக்குமோன்னு, இல்ல அவங்க வாயாலே அவங்களே சொல்றாங்க. ஸோ நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கூட அவங்க ரொம்ப நாளா நடுவுல கொஞ்ச நாள் வெளியிலயும் வரல, யார்கிட்டையும் கனெக்ட் பண்ணல அப்படின்னும் போது மற்றவங்க சொல்லும் போது கூட சைலண்டாவே இருந்தாங்க. இவங்க வரல, இவங்களுக்கு திமிரு பிடிச்சிருக்கு, அதனால தான் வந்து கிரீடம் வச்ச மாதிரி ஆயிடுச்சு இவங்களுக்கு கப்பு கொடுத்தது, அதனால தான் வந்து மீட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கண்டஸ்டன்ட்டுங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப இது பண்ணிட்டு பேசிட்டே இருந்தாங்க. ஆனாலும் அவங்க எந்த பதிலும் கொடுக்கவே இல்லை. அப்புறம் தான் சொல்றாங்க அவங்க fans meet ல சொல்லும் போது தான் நமக்கே தெரியுது இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல மோஸ்ட்லி கேர்ள்ஸ் ஒரு லேடிஸ் அப்படின்னும் போது வெளியில வர்றதுக்கு நிறைய தயக்கங்கள் இருக்க தான் செய்யும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னு தோணுச்சுன்னா, win or loss doesn't matter, அதை வந்து நம்ம ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க கூடாது. அதனால நம்ம ஸ்போர்ட்டிவா விளையாடணுமா அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அதுக்காக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்கள போயிட்டு சேற்ற வாரி தூட்டுறது அவங்க மேல, லாஸ்ட் டைம் விக்ரமன் பண்ணல அசீம் மேல, அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து வேணும்னே பண்றது, இதெல்லாம் வந்து இப்ப இந்த மாதிரி பாட்டில் எடுத்து மண்டையில போடுறது, இதெல்லாம் வந்து இந்த அணுகுமுறையே ரொம்ப ஒரு மனிதத்தன்மையற்ற செயலாக தான் பார்க்கப்படுது. ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆஹ் இது எந்த அளவுக்கு போக போகுது அப்படின்னு தெரியல. என்னதான் நீங்க பண்ணாலும் சரி அவங்களுடைய டைட்டிலையும் திரும்பி பெற்றிருக்க முடியாது. இன்னொன்னு ஆஹ் அவங்க ஜெயிச்சது ஜெயிச்சதுதான், அவங்க டிசர்விங் பர்சன், அதனால ஜெயிச்சுட்டாங்க. அதனால ஜெயிச்சவங்களை பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி கேவலமான செயல்கள் செய்யாம இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதே மத்தவங்களுடைய கண்டஸ்டன்ட்டுங்களுடைய சொம்பு தூக்கிங்கெல்லாம் வருங்க, வந்துட்டு அவங்க நம்ம இன்னும் லைக்குக்காகவும் கமெண்ட்டுக்காகவும் பேசுறோம் அப்படின்ற மாதிரிலாம் தூக்குவாங்க. நம்ம எப்பவுமே சொல்றோம், இன்னைக்கு அந்த சொம்பு தூக்கிங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, எது உண்மையோ அதை தான் சொல்லுவோம். யார் தப்பு பண்ணியிருந்தாங்களோ அதை நிச்சயமா பேசுவோம். அது Archana தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல க மாயா தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, கண்டிப்பா பேசுவோம். மாயாவை பாராட்டணுமா, பாராட்டுற விதத்துல ஏதாவது பண்ணியிருந்தா நிச்சயமா மாயாவை பாராட்டி இருப்போம். அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அதுக்காக உங்களுடைய ஆஹ் நீங்க உங்களுக்கு ஃபேனா இருக்கிறீங்க அப்படின்றதுக்காக அவங்க பண்ற தீய கொடுஞ்செயல்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போற அளவுக்கு மனிதாபிமான முறையில நம்ம செயல்பட முடியாது. ஸோ நீங்க கத்துறவங்க கத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போயிடுவோம். அதுக்கெல்லாம் நம்ம கேர் பண்றதே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். யார் தப்பு பண்ணாலும் சரி, தவறு பண்ணவங்க தவறு பண்ணவங்க தான். அவங்கள வந்து அப்படியே ஒரிஜினலா அப்படியே அவங்க ரொம்ப அப்படியே பத்திரை மாத்த தங்கம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியாது, சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விஷயம், நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், Nixon வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஏன்னா அது வந்து நிக்சனுடைய ஹோம் டூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல்ல போயிட்டு பண்ணியிருந்தாங்க. அவங்க பண்ணும்போது அந்த நமக்கு பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வீடியோ போட்டிருந்தோம். ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல Nixon வந்து அவனுடைய நெகட்டிவிட்டியை வந்து குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வீடை காட்டுறான், இந்த மாதிரி எல்லாம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவனுடைய பழக்க வழக்கங்கள், பேச்சு வழக்குகள் இதெல்லாம் பார்க்கும்போது இருக்கலாம், ஒரு ஒரு சமயம் இருக்கலாம் அப்படின்னாலும் ஆஹ் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஆஹ் அவங்க வீடு அப்படின்னும் போது அவங்க ஆக்சுவலாக அவனுக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். அதனால இரண்டு ஆண்கள் இருக்கிற வீடு தான் அப்படின்னும் போது இவன் மோஸ்ட்லி அந்த வீட்டிலலாம் இருக்கிறதே கிடையாது. இவன் வந்து ஒரு வெளி இடத்துக்கு போறான் அப்படின்னும் போது அவன் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி போக முடியாது. கஷ்டமோ நஷ்டமோ நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல ஒரு டீசெண்டாக பண்ணுவோம். ஒரு ஒரு ஒருத்தர் பெரிய ஆளை பார்க்க போறோம்னா அந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப லோவா போயிட்டு நிற்க முடியாது. நம்ம மரியாதையை காப்பாற்றிக்கிற விதமாக தான் நம்ம போவோம். அந்த மாதிரி கூட இருக்கலாம். அவன் நிறைய பாட்டுகள் எழுதுறதால காஸ்ட்லியாக அவனுக்கு லேப்டாப் வாங்கி கொடுத்துருக்கலாம், வண்டி வாங்கி கொடுத்துருக்கலாம், ட்ரெஸ்ஸிங் நல்லா பண்ணலாம். ஏன்னா அவன் மீடியாலலாம் கொஞ்சம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறதால கண்டிப்பாக பண்ற மாதிரியான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். அதுக்காக வந்து ஒரே மட்டுக்கு வந்து அவன் பொய் சொல்றான் அப்படின்ட்டு அவனை ஒதுக்கிடவும் முடியல. ஆஹ் இருந்தாலும் இப்போ ஆல்பம் வெளியிடுற சமயத்துல இந்த மாதிரி ஒரு ஹோம் டூர் வந்தது பார்த்தீங்கன்னா, இந்த நெகட்டிவிட்டியை கம்மி பண்றதுக்காக ஐஷு போட்ட ஹோம் டூர் மாதிரி தான் நமக்கு தோணுது. எல்லாருமே புள்ளி கேங்கும் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்ததுங்க. ஸோ அப்படின்னு பார்க்க போனா இது உண்மையா கூட இருக்கலாமுன்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க. என் மனசுக்கு என்ன தோணுதுன்னா, இல்லை அவனுடைய வந்து பிறந்து வளர்ந்து அந்த வாழற விதங்களே அவன் அப்படிதான் இருக்கு. அதனாலதான் அவனுடைய வார்த்தைகள் தவறான வார்த்தை அப்படின்றது கூட அவனால வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இது எங்களுடைய பேச்சு வழக்கான வார்த்தை தான் அப்படின்ற மாதிரி அவன் சாதிக்கும் போதே நமக்கு தெரியுது. ஸோ அது வந்து உண்மையா கூட இருக்கலாம், இல்லை பொய்யா கூட இருக்கலாம். நம்ம எதுவுமே ஜட்ஜ் பண்ண முடியல. ஆஹ் இருந்தாலும் வந்து எவன் ஒருத்தன் தன் தவறுகளை திருத்திக்கிறானோ அவன் நிச்சயமா வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவான். அவன் பொய் சொல்லாம உண்மையிலே உண்மையா நடந்துட்டு இருந்தானா நிச்சயமா அவன் அடுத்த கட்டத்துக்கு போவான். சரி, பார்க்கலாம்.